நாடார்களின் வரலாறு ஆன்மீகம் அரசியல் விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடா டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க வணக்கம் நாடா டுடேல இருந்து பாலமுருகன் நாடா டுடே சார்பா தொடர்ந்து நம்ம சமுதாய நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரீங்க இன்றைக்கு ஒரு சிறப்பு நேர்காணலுக்காக நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்கோம் இந்த சிறப்பு நேர்காணத்தோட நோக்கம் என்னன்னா இப்ப தொடர்ந்து நம்முடைய சமுதாய தலைவர்களை ஒரு நாடா சங்க தலைவர்னு சொல்லுவார் தொடர்ந்து இழிவுபடுத்திக்கிட்டே வராரு அவர் அவரோட அவர் சங்க சார்பா பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணியை நம்ம இப்ப சந்திக்க வந்திருக்கிறோம் அவங்க அந்த சங்கத்தை பத்தியும் அந்த சங்க தலைவரை பத்தியும் சொல்றதுக்கு நிறைய விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க வாங்க கேட்கலாம் வணக்கம் உங்க பேர் சொல்லுங்க முதல்ல என் பேர் சோபிதராணி சரி எந்த ஊரை சேர்ந்தவங்க நீங்க நான் கன்னியாகுமரி மாவட்டம் கிளியூர் கிளியூர் சரி நீங்க எத்தனை ஆண்டு காலமா வந்து இந்த சமுதாய பணியில இருக்கீங்க நான் வந்து இதுக்கு முன்னாடி சமத்துவ மக்கள் கட்சியில இருந்தேன் சரி அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி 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 இருபது லாஸ்ட் டிசம்பர் மாசம் தமிழ்நாடு நாடார் சங்கத்துல நான் மகளிரணி அணி மாநில செயலாளராக நான் பொறுப்பெடுத்தேன் அதாவது மகளிர் அணி மாநில செயலாளராக பொறுப்பேன் மகளிர் அணி தலைவி மகளிர் அணி தலைவி சரி சூப்பர் சரி ஓகே சரி மகளிர் அணி தலைவங்கள பத்தி சொல்லுங்க நான் வந்து ஒரு அவங்க என்னென்ன சொல்றாங்களோ எல்லாம் வந்து அது மட்டும் இல்ல அவங்க வந்து தமிழ்நாடு நாடார் சங்கங்கிறது என்னன்னு தெரியாது யாருக்குமே தென் மாவட்டங்கள்ல யாருக்குமே தெரியாது சரி நான் வந்து அஞ்சு வருஷத்துல வந்து ஒவ்வொரு மூல முடுக்குகள் கிராம கிராமமாக நம்முடைய சமுதாயத்தை வந்து ஒரு எழுச்சி உருவாக்கணும் நம்ம சமுதாயம் முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணாக இறங்கி ஒவ்வொரு இடமும் நான் போய் வேலை செய்து அதுவும் என்னுடைய சொந்த காசால இந்த சம சங்கத்தாலோ இல்ல சங்க நிர்வாகிகளாலோ எனக்கு எந்த விதத்திலயும் நன்மையும் கிடையாது எதுலயும் எனக்கு வந்து பத்து செலவுகளும் அவங்க தந்தது கிடையாது என்னுடைய சொந்த உழைப்பு சொந்த காசு அதை தான் நான் அங்க அங்கே நிர்வாகிகள் போட்டிருக்கேன் நிறைய இடத்துல மகளிர்களும் நான் போட்டிருக்கேன் நான் நிறைய நலத்திட்டங்களும் நான் பண்ணியிருக்கேன் அதாவது இந்த சங்கம் செய்தது மாதிரி நலத்திட்டங்களும் நான் பண்ணியிருக்கேன் சரி ஆனா இப்போ கடந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு பங்கனுக்கு வேண்டி சரி சரி அதுல அப்புறம் போகலாம் நம்ம இப்போ முதல்ல இன்னொரு விஷயத்த கேக்குறேன் இவங்க சங்கத்தோட கொள்கை என்ன கோட்பாடு என்ன அதை சொல்லுங்க முதல் நீங்க ஒரு மகளிரா இருந்து ஒரு பல அமைப்புகள்ல இருந்திருக்கீங்க இந்த சங்கத்துல போய் சேர்றீங்க சேர்ற எதற்காக போய் சேர்ந்தீங்க எந்த கொள்கையான நீங்க ஈர்க்கப்பட்டு சேர்ந்தீங்க என்ன கொள்கை முன்னெடுத்து நீங்க செஞ்சீங்க செஞ்சீங்க இதனால இந்த சமுதாயத்துக்கு நீங்க என்னென்ன நன்மைகளை செஞ்சீங்க இல்ல நன்மைகளை செஞ்சீங்களா இல்ல இப்ப செய்ற மாதிரி இதே தான் வந்து அந்த காலகட்டத்திலையும் இந்த மாதிரி பிரச்சனைகளை அப்பவும் நிறைய சோசியல் மீடியால நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறேன் நிறைய விஷயங்களை வந்து சோசியல் மீடியால பதிவேற்றங்கள்லாம் எல்லாம் பண்ணிருந்தீங்க சொல்லுங்க எதை வச்சு நீங்க அதுள்ள சேர்ந்தீங்க அதை சொல்லுங்க ஒரு சமுதாயம் அப்படிங்கிற ஒரு பற்றோட அந்த சங்கத்துல போய் சேர்ந்து நீங்க சமுதாய பற்றோட சேர்ந்தீங்க சரி அதெல்லாம் சரிதான் எந்த கொள்கை உங்க உங்களோட கொள்கை என்ன கோட்பாடு என்ன நீங்க சேரக்கூடிய அந்த சங்கத்தோட கொள்கை என்ன கோட்பாடு என்ன அத சொல்லுங்க முதல்ல மக்களுக்கு அது தெரியணும்ல இப்ப பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால இருக்கிறது எல்லாமே மற்ற தலைவரை திட்டுறதும் சமுதாய மக்களை திட்டுறதுதான் அதுல இருக்கு நிறைய விஷயங்கள் ஒரு ஒரு அமைப்புல ஒரு ஒருவர் வந்து சேரணும்னா எதை நோக்கி எதற்காக போய் சேர்ந்தீங்க அத சொல்லுங்க முதல்ல நான் என்னுடைய சமுதாய பணிங்கிறது முறையில தான் அதை போய் சேர்ந்தேன் சரி ஆனா பட் அவங்களுடைய கொள்கைகள் வந்து வேற அதாவது வந்து தலைவர்களை வந்து அவதூறு பரப்புறது முகநூல அவங்க சொல்றபடி எல்லாமே செய்யணும் ஒரு அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா இந்த தலைவரை அவதூறு பரப்பு அப்படிங்கிற மாதிரி அந்த இப்ப பெரிய பெரிய தலைவர்களை எல்லாம் அவதூறு பரப்பி இருக்காங்க இது செய்யல அப்படின்னு பரப்புறதுக்காக ஒரு சங்கம் ஆமா அதுக்குன்னு ஒரு சங்கம் அதே இப்ப அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஆளுங்கட்சிய ரொம்ப அவதூறா பேசுவாங்க சரி இல்ல எதிர்கட்சி இவங்கிட்ட ஏதாவது வாங்குறாங்களா என்னன்னு தெரியாது இங்க இருந்து இவங்க என்ன சொல்றாங்களோ அவங்க செய்வாங்க சங்கமா அது தெரியல சரி இருந்தாலும் நம்ம சமுதாயத்துக்குள்ள போயிட்டோம் அப்படிங்கிற முறையில நான் என்னுடைய வேலை வந்து சமுதாய சரி அது மட்டும் தான் நான் செய்துட்டு இருந்தேன் அது அதுக்கப்புறம் வந்து இவங்களுடைய இவங்க சொன்னது எதுவுமே நான் கேக்குற மாதிரி இல்ல ஒண்ணு ரெண்டு போட்டும் நமக்கு நான் பல எதிர்ப்புகள் அதாவது இவங்க வந்து மற்றவர்களை தேவையில்லாத பொதுச்செயலாளர் வீரகுமார் வந்து அதை எல்லாருக்குமே பார்வேர்ட் பண்ணுவார் வந்து வாட்ஸ்அப்ல போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி சில வீடியோக்களை எடிட் பண்ணி கொடுக்கறது முத்திரமேசு அவரை இத பண்ணுங்க அதை பார்வேர்ட் பண்ணுங்க இத பார்வேர்ட் பண்ணுங்கன்னு இந்த மாதிரி அவங்க ஏற்கனவே அத பத்தி ஒரு ஆடியோ என்கிட்ட இருக்கு அவரை எடிட் பண்ணி குடுத்ததாட்டு ஒரு ஆடியோ அண்டை இருக்கு சரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இவங்க இவங்களுடைய வேலை இதுதான் இவங்க வந்து சமுதாயம்ங்கிறது கிடையாது ஆனா வெளி உலகத்துக்கு வந்து என்னன்னா இளைஞர்கள் மத்தியில நாங்க சமுதாய பற்று கொண்டவங்க சமுதாயத்துக்காண்டி நிறைய நாங்க சேவை பண்றோம் சமுதாயத்துக்காக போராடுறோம் அப்படின்னா என்ன போராட்டம் பண்ணுங்க அவங்க இது வரைக்கும் தனிப்பட்ட முறையில போராடுறது நீங்கதான் சொல்றீங்க இப்போ நாங்க போராட்டம் பண்றோம் பண்ணணும்னு சொன்னீங்க என்ன போராட்டம் பண்ணாங்க இந்த சங்கம் என்ன போராட்டம் பண்ணிச்சு சொல்லுங்க இது வரைக்கும் தனிப்பட்ட முறையில போராடுறது நான் பாக்கல எந்த போராட்டமும் பண்ணல அவங்க போராட்டம் பண்றாங்கன்னா மத்த அமைப்புகளை எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு போராட்டம் பண்ணிட்டு நாங்க தான் பண்ணணுங்கிறத வெளிப்படையா காட்டுவாங்க இது மட்டும் எனக்கு தெரிஞ்சது அது மட்டும் குறிப்பிட்ட ஒரு சம்பவங்களை சொல்லுங்க நம்ம காமராஜர் இது பேர் மாட்டினதுக்கு எங்க ஏர்போர்ட் ஏர்போர்ட் பிரச்சனைலயும் இவங்க வந்து மத்த சங்கங்கள் எல்லாரும் ஆனா இதுல சங்கங்கள்ல வந்தது இந்த சங்கத்துல வந்தது ஒரு கூடி போனா ஒரு ஐம்பது பேர் கிட்டதான் சரி மத்த எல்லாமே வெளி சங்கத்துல உள்ளவங்க சரி ஆனா அவங்க என்ன சொல்றாங்க நாங்க தான் என்ன நடத்தணும் நாங்க தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி இந்த வினோத் கொலை வழக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கொலை கொலைக்கு காரணமே இவர் தான் இந்த வினோத் கொலை சொல்றீங்க அதாவது இந்த பிரச்சனை வரும்போதே வினோத்ங்கிறது வந்து நம்ம அந்த தாம்பரம் பக்கத்துல மெடிக்கல் ஷாப் இவர் போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா நீங்க வந்து அவன் வந்தா ரெக்கார்ட் பண்ணுங்க அதை பண்ணுங்க இத பண்ணுங்கன்னு சொல்லி அத வெளிப்படையா கொண்டு வந்து அந்த எதிரியை வந்து உசுப்பேத்தி விட்டது மாதிரி விட்டாங்க இப்ப யாரா இருந்தாலுமே அந்த மாதிரி செய்வாங்க ஏன்னா இப்போ நம்மளை ரெக்கார்ட் பண்ணி வெளியே விட்டுட்டான் அப்ப இவன பழி வாங்கனேங்கிறேன்னா உங்களுக்கு வரான் இதுக்கு காரணமே இந்த முத்திரமேஷ் தான் அதாவது அவரோட கொலைக்கு காரணம் சொல்றவருதான் உம் சரி அது போக மாற்று சமுதாயத்தில சேர்ந்தவங்க அதாவது தீபக் பாண்டியன் இதெல்லாம் வந்து நம்ம சமுதாயத்துக்கு எதிரியானையும் உம் அவர்களோட ஒரு கூட்டு கள்ள உட கள்ள உறவு எல்லாம் வச்சிட்டு இருக்காரு உம் அதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு ஆமா

அதுக்கு கூட இப்ப மாற்று சமுதாயத்தை தான் இவர் பயன்படுத்துறாரு நம்ம சமுதாயத்துல உள்ளவங்களை யாருமே பயன்படுத்தல ஓ மாற்று சமுதாயத்துல உள்ளவரை தான் பயன்படுத்த பயன்படுத்துறாரு சரி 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 ஓகே இப்போ நீங்க இந்த அமைப்புல இருந்தீங்க வெளியே வர்றதுக்கு என்ன காரணம் வெளியே வர்றதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து களக்காட்டுல வந்து மாவடியில ஒரு பங்கன் சொல்லிட்டு பொதுச் வீரகுமார் அவங்க வந்து என்னை கூப்பிட்டாங்க சரி அப்ப நான் என்ன செய்ய நைட்டு என்ன நைட்டு தான் கூப்பிடுறாங்க அப்போ நீ கண்டிப்பா கிளம்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சரின்னு சொல்லிட்டு காலையில மணிக்கு பங்குஷன் தானே அப்படின்னு சொல்லிட்டு காலையில பத்து மணிக்கு வந்துட்டேன் சரி அவங்க வந்து பாண்டியன் லாட்ஜ்ல வந்து தங்கி இருக்காங்க அப்ப என்னை வந்து கூட்டவங்க என்ன நீ ரூம்ல இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே போயிட்டாங்க சரி பங்கன் போயிட்டு இன்னொருத்தர் வந்து எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லிருக்காங்க சரி சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்ன ஒரு அந்த அந்த நம்பர் கேட்டிருக்காங்க இருக்காங்க எதுக்காக நீங்க வந்து என்ன விட்டுட்டு போயிட்டீங்க நாலு பங்க்ஷன் வரணும்ல அப்படின்னு அது இல்ல அக்கா ரூம்ல இருக்காங்க எல்லா அக்கா கூட என்ஜாய் பண்ணுங்க கூட என்ஜாய் பண்ணுங்க என்ஜாய் பண்ணுங்க அக்கா எதுவும் தப்பா நினைச்சிக்கிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்படி இந்த வார்த்தைய பயன்படுத்தி இருக்காங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்க போயிட்டு திரும்ப வராங்க இந்தான இவரு சாப்பாடு வாங்கிட்டு வந்து இவர் போயிட்டாரு உம் அதுக்கப்புறம் இவர் திரும்பி வராங்க திரும்பி வரும்போது பாத்தீங்கன்னா எல்லாருமே அதாவது வீரகுமார் கௌரவ தலைவர் அவர் பாலகிருஷ்ணன் அவர் பவுண்டேஷன்ல பொறுப்புல இருக்காரு வீரகுமார் வந்து சரி தமிழ்நாடு நாடக சங்கத்தினுடைய பொதுச்செயலாளரா இருக்கிறாரு அப்ப இது கூட இன்னொரு ரெண்டு மூணு நபர்கள் எல்லாரும் பாருங்க இவங்க வந்து ஃபுல்லா வந்து தண்ணி தண்ணியை போட்டுக்கிட்டு ஒரு பொம்பளை இருக்காங்க கூட பாராம வந்து ரூம்ல வந்து வந்து ரூம் அதாவது அப்ப நாங்கன்னா எதுக்கு ரூம் கதவை போட்டுறீங்க ஒரு லேடி இருக்குது நீங்க இத்தனை பேர் உள்ள நிக்கிறீங்க அப்புறம் ஒரு கதவை பாக்குறவங்க தப்பா நினைப்பாங்க நீங்க கதவு துறைங்கியா அப்படின்னு சொல்றேன் இல்ல அதெல்லாம் தப்பா நினைச்சுவாங்க அதனால நாங்க கதவை பூட்டி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பூட்டி இருக்கதை பார்த்துதான் தப்பா நினைப்பாங்க நீங்க கதவை திறந்து விடுங்க யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை ஊத்திட்டு ரெண்டு பேரும் அவங்க வந்து நல்ல ஒரு மாதிரி டிராமா போட்டுட்டு மேல வந்து கை வைக்கிறது அன்னத்தை வந்து வந்து தடவுறது அப்புறம் வந்து நீங்க இதெல்லாம் நீங்க இதெல்லாம் ஏத்துக்கலாம் நீங்க பொது வாழ்வுக்கு சரியில்லாத ஆளு ஒவ்வொரு பெண்களும் வந்து இப்படி இப்படி இருந்தாதான் முன்னுக்கு வருவாங்க வந்திருக்காங்க அதுக்கு ஒரு சில உதாரணங்கள் நம்ம இப்போதைக்கு தூத்துக்குடி எம்பி முன்னாள் முதல்வர் முன்னாள் முதல்வர் மாண்புமிகு அம்மா ஜெயலலிதா அவர்கள் அப்புறம் வந்து சசிகலா புஷ்பா இப்படி ஒரு சில பெண்களுடைய உதாரணத்துக்கு எடுத்து காட்டுறாங்க அவர்களோட நீங்க ஒன்னும் குறைஞ்சவங்க கிடையாது நீங்க இன்னும் மேல வரலாம் உங்கள்கிட்ட நிறைய திறமைகள் இருக்கு நீங்க இப்படி எல்லாம் அனுசரிச்சு போனாதான் உங்களால முன்னுக்கு வர முடியும் இது மத்தபடி நீங்க இதுக்கெல்லாம் லாயிக் கிடையாது நீங்க சாமியாரே போயிருங்க அப்டின்னு சொல்லி பொது செயலாளர் இந்த பாலகிருஷ்ணன்னு சொல்றாங்க பொது செயலாளர்னா வீரகுமார் வீரகுமாரும் இந்தியார் பவுண்டேஷன் பாலகிருஷ்ணம் ஆமா ரெண்டு பேருமே சொல்றேன் ஆமா ரெண்டு பேரும் சொல்றாங்க சரி ஆமா அதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப சத்தம் போட்டேன் நீங்க கதவு திறந்து விடுங்க இல்லனா நான் போலீஸ் போன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப சத்தம் போட்டோம்னா கதவை திறந்து விட்டாங்க திறந்து விட்டோம்னா நான் வெளிய வந்து நான் அப்புறம் முத்ரா முத்திரமேசு போன் அடிக்கிறேன் ஆனா அந்த மாதிரி பிரச்சனை இருக்கு நான் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணவா அப்படின்னு கேட்டேன் அப்ப அதுக்கு சொன்னாங்க அது இல்ல நீ கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டாம் நீ நேரம் இங்க வா பேசி முடிவு பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொன்னாரு சரி அப்ப நானும் இவர் பேசி முடிவு பண்ணுவார் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் அப்படியே விட்டுட்டேன் அதுக்குள்ள என்ன பண்றாங்கன்னா இந்த அந்த இடத்துல கௌதம் பாண்டின்னு ஒருத்தர் இருக்காரு கௌதம் பாண்டியன் அவர் என்ன பண்றாரு என்ஆர் ஃபவுண்டேஷன்ல பொறுப்புல இருக்காரு சரி இந்த மூணு பேர் தான் இப்ப மெயின் பிரச்சனை கௌதம் பாண்டியன் பாலகிருஷ்ணன் வீரகுமார் இவங்க மூணு பேரும் வந்து ரொம்ப தண்ணிய போட்டுட்டு ரொம்ப தயாரா பண்றது இவங்க மூணு பேரும் தான் இப்ப நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றோம்னா இல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு என்னை அப்படியே சமாதானப்படுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்னன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு என கூப்பிட்டாலும் நீ இத வெளிய சொன்னா உனக்கு ஆபத்து உயிருக்கு ஆபத்து உன் பொண்ணுக்கு ஆபத்து அதாவது என் பொண்ணுக்கு வந்து வயசு பதினாலு வயசு பதினாலு வயசு பொண்ணுக்கே ஆபத்துங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குற அது மட்டும் இல்லாம என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அதாவது எங்களுடைய ஃபேமிலி மேட்ரு நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்ட ஒரு ஆடியோ அந்த ஆடியோவும் எங்களோட ஃபோட்டோவும் காட்டி நீ இதை பத்தி வெளிய சொன்னாலோ இதை பத்தி நீ ஏதாவது புகார் கொடுத்தாலோ இல்ல மத்தவங்கள்ட்ட போய் நீ இது யாரையாவது சொன்னாலோ இதை நாங்க கண்டிப்பா பப்ளிசிட்டி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியே கடைசி வரைக்கும் எங்களை என்னை வந்து வெளியும் போவிடாம சங்கத்தை விட்டு நீ வெளியும் போக விடாது அப்படியே சொல்லி சொல்லி என்னை மிரட்டி மிரட்டியே கடைசி வரைக்கும் இது பண்ணிட்டே இருந்தாங்க அதுக்கப்புறம் நானும் பல தடவை இவங்கிட்ட நம்ம அவங்க ஏதாவது எனக்கு டார்ச்சர் நிறைய டார்ச்சர் கொடுத்துட்டே இருந்தாங்க என்ன மாதிரி டார்ச்சர் டார்ச்சர்னா அவங்க எப்படி கேட்பாங்கன்னா உங்களை பத்தி அவங்க தப்பா சொல்றாங்க நீங்க அந்த லாட்ஜ்ல இருந்தீங்களா இந்த லாட்ஜ்ல இருந்தீங்களா அப்படின்னு நைஸா பேசுவாங்க அப்புறம் நீங்க எங்க கூட மட்டும் லாட்ஜுக்கு வர மாட்டேங்குறீங்க எங்க கூட மட்டும் இது பண்ண மாட்டேங்குறீங்க இப்படியே பேசுறது சரி யாரு பேசுறது இது அந்த நிர்வாகிகள் அரசன் ராமச்சந்திரன் அந்த ராஜேஷங்கர் ஒருத்தன் அதுக்கப்புறம் அந்த மேக பேச்சுராஜன் ஒருத்தன் இருக்கான் அக்கா நீங்க ரொம்ப இது மாதிரி பேசுறீங்க மத்தவங்க கூட எல்லாம் நீங்க போயிருக்கீங்க எங்க கூட எல்லாம் வரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி சரி ரொம்ப கீழ்த்தரமா எவ்வளவு கீழ்த்தரமா பேசுமா அவ்வளவு கீழ்த்தரமா நான் அப்ப சொன்னேன் சரி நான் வர்றேன் உங்க உங்க வீட்டுல உள்ள பொம்பளைலையும் கூட கூட்டுவாங்க நான் வர்றேன் அப்படின்னு சொல்லுவேன் இப்படியேதான் பல தடவை நான் சொல்லியிருக்கேன் சரி அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா ஆஹ் இது ஒரு நான் அதுக்கப்புறம் இவங்க டார்ச்சர் பொறுக்க முடியாம என்ன பண்றேன் ஆஹ் நாகர்கோவில் எஸ்பி ஆபீஸ்ல வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொடுக்குறேன் இல்ல ஒன்பதாவது மாசம் கொடுக்குறேன் டிசம்பர் அஞ்சாம் தேதி வந்து நாங்க அஞ்சாம் தேதி ஒன்பதாவது மாசம் கொடுக்குறேன் குடுக்குறீங்க குடுக்குறீங்க அதுக்கு உங்களுக்கு சிஎஸ்ஆர் காப்பி அதெல்லாம் கொடுத்தாங்களா இல்ல இந்த நம்பர் மட்டும் தான் அவங்க ஸ்டேஷன் எஸ்பி ஆப்ஷன்ல எழுதி கொடுத்தாங்க

அவங்க என்ன சொன்னாங்கன்னா இவங்க வந்து கோர்ட்ல உங்க மேல கம்ப்ளைண்ட் புகார் பண்ணிருக்காங்க பூந்தமல்லி கோர்ட்ல வந்து புகார் பண்ணிருக்காங்க அதுக்காக எங்கள நோட்டீஸ் அனுப்பி இருக்காங்க இங்க விசாரிக்க முடியாது அப்படின்னு அப்ப நான் சொன்னேன் இது அவதூறு வழக்கு தான் அவங்க போட்டிருக்காங்க நான் போட்டிருக்கிறது வந்து பாலியல் வழக்கு இது மேல எனக்கு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது நீங்க இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசுங்க அப்படின்னு சரி அப்ப இன்ஸ்பெக்டர் எப்போ இருப்பாங்கன்னு கேட்டா அவங்க இருக்கா இங்க போன் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு நான் எப்போ போன் பண்ணாலும் இன்ஸ்பெக்டர் இல்ல இல்ல அப்படின்னு தான் சொல்லுவாங்க சரி சரி அதுக்கப்புறம் ஒரு ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு திரும்பவும் கூப்பிடுறாங்க எதுக்கு அந்த கேஸ் வந்து க்ளோஸ் பண்றதுக்கு சரி அப்ப நான் என்ன சொன்னேன்னா நான் வர முடியாது நீங்க குற்றவாளிகளை கூப்பிட்டு விசாரிக்கிறதா இருந்தா நான் வருவேன் இல்லனா நான் வர மாட்டேன் சரி அப்ப நீங்க ஏன் அவங்க அவங்க ஏ மேல கேஸ் ஃபைல் பண்ணிருந்தா எனக்கு சमन வந்திருக்கணும் அதுவும் இல்ல எந்த தகவலுமே இல்ல உங்களுக்கு மட்டும் சमन வந்திருக்கு ம் அப்ப எங்க கோர்ட்ல அவங்க ஃபைல் பண்ணிருக்காங்க நான் பூந்தமல்லி கோர்ட்ல என்னுடைய லாயர் வச்சு நான் விசாரிச்சாச்சு அங்க எந்த கோர்ட்லயும் எந்த இதுமே கிடையாது சரி அப்ப ஒரு போலியோ ஒரு இதுக்கு அனுப்பி இருக்க அவங்க மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல அதாவது உங்க மேல அவதூறு கேஸ் போட்டு போட்டிருக்கதாக சொல்லி அந்த கேஸ முடிக்கிறதுக்கு அவங்க பிளான் போடுறாங்க சரி அப்ப நான் நான் வர முடியாது நான் இது பண்ண அப்ப என்ன பண்றாங்க ஒரு மூணா ஒரு ஒரு வாரத்துல நான் ஊர்ல இல்ல அப்ப எனக்கு ஒரு சமன் அனுப்புறாங்க ஒரே ஒரு சமன் தான் அனுப்பி இருக்காங்க அன்னைக்கு நான் வீட்டுல இல்ல ரெண்டாவது திரும்ப நான் ஸ்டேஷன் கூப்பிடுறேன் கூப்பிட்டா அவங்க போன் எடுக்கல அட்டன் பண்ணல சரி அதுக்கப்புறம் அந்த கேஸ் அவங்க விசாரிக்கவே இல்ல என்ன பண்ணுனாங்கன்னே தெரியல சரி ஆமா அதுக்கு அடுத்த கட்டமா என்ன பண்ணீங்க அடுத்த கட்டமா நானும் சரி எங்க போனாலும் அவன் ஏன்னா முத்திரமேசிட்ட நேரடியா வார திரும்பவும் திரும்ப முத்திரமேசை பார்க்க வரேன் விசாரணைன்னு சொல்லி விசாரிப்போம் அந்த கேஸ முடிப்போ நமக்குள்ள எந்த பிரச்சனையும் வேண்டாம் சமரசமா பேச முடிப்புன்னு சொல்லி தான் முத்திரமேஷ் சரி அப்ப நான் கூப்ட்டு ஆபீஸ்க்கு வரேன் போரூர்ல அப்ப போரூர்ல ஒரு ஆபீஸ்ல வச்சு விசாரிக்கணுமா இருந்தா அவங்க வந்து ஏழு பேர் வந்து பொதுக்குழுல செயல அவர் மட்டுமா வந்து உட்கார்ந்து இருந்துகிட்டு என்கிட்ட வந்து ரொம்ப நீ என்ன இப்படி மாதிரி ரொம்ப பத்திரி மாதிரி எல்லாம் இது பண்ணிட்டு இருக்க உம் இதெல்லாம் தானே நீ ஏன் எங்க கூட எல்லாம் அனுசரிச்சு போக வேண்டியதானே ஒவ்வொரு பெண்கள் வந்து எப்படி இல்லாம போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி டக்குன்னு என்ன மேல கைய வைக்கிறாரு முத்திரமேஷ் அப்ப முத்திரமேஸ் கைய வச்ச உடனே நான் சொன்னா இது தேவையில்லாத விஷயம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலையே நான் விழுந்திருக்கேன் தப்பான இது நீங்க பண்ணாதீங்கன்னா இது சரியில்லை ஒரு சமுதாயத்துக்கு இது நல்லது கிடையாது நீங்க ஒரு சமுதாய சங்கம் நடத்துறீங்க அப்படிப்பட்ட நீங்க வந்து இந்த மாதிரி பண்ண பண்றது மகப்பெரிய தப்பு உங்க வீட்லயும் பெண்கள் இருக்கு நீங்க வந்து இந்த மாதிரி தப்பு ஏன்னா பண்றீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு உடஞ்சி நான் வெளியே வந்துட்டேன் வெளியே வந்த பிறகு அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா இவரு நம்ம மகளிரை கலைக்கப்பட்டதுன்னு சொல்லி போடுறாங்க மகளிர் அதாவது தமிழ்நாடு மகளிர் அணி கலைக்கப்பட்டதுன்னு போடுறாங்க அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க இந்த பெண்களை எல்லார்டையும் இவள்கிட்ட பேசக்கூடாது அவ சரியில்லாதவா அப்படின்னு போட்டோ போட்டு முகநூல் வாட்ஸ்அப் பேஸ்புக்ல எல்லாம் வந்து வந்து எவ்வளவுக்கு என்ன அவதூறு பரப்பணும் அவ்வளவு தூரம் அவதூறு பரப்புறாங்க அடுத்தது நானும் என்னோட ஃபேமிலி நாங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே சண்டை நடந்த ஒரு ஆடியோவும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்னா இருந்த ஒரு போட்டோவை எடிட் பண்ணி வீடியோ மாதிரி ஆக்கி அதை வந்து இன்ஸ்டாகிராமு வீடியோ வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கு யூடியூப்பு எல்லாத்துலேயும் அதாவது அந்த சங்கத்தினுடைய எத்தனை பேர் போலி ஐடி வச்சிருக்காங்களோ அத்தனை ஐடிகள் எந்த ஐடியில இருந்து வருது நிறைய ஐடிகள் அது எல்லாமே இருக்கு என்ற இருக்கு நிறைய ஐடிகள் ஒரு அமைப்புன்னு சொல்லியாச்சுன்னா அந்த அமைப்புக்கு ஒரு முகநூல் பக்கமோ இல்ல ஒரு சோஷியல் மீடியாக்கு ஒரு ஐடி வச்சிருப்பாங்க அந்த ஐடி மூலமா தான் வந்து அந்த அமைப்போட அனைத்து செய்திகளும் வெளியே வரும் இப்போ ஒரு அறிக்கை விடுறதா இருந்தாலும் சரி எதா இருந்தாலும் அந்த அந்த முகநூல் ஐடியாவில தான் அதாவது அங்கீகரிக்கப்பட்ட ஐடி உலகிலே தான் வரும் இந்த சங்கத்துல எப்படி அது இது இவங்க வீட்டு இவங்களே ஒரு கம்ப்யூட்டர் வச்சிருக்காங்க எல்லாமே இது பண்ணிக்கிட்டு அவங்களே இது பண்ணி அவங்களே பார்வர்ட் பண்ணிடுவாங்க இந்த பண்றது வந்து எடிட் பண்றது முத்திரமேசு அப்புறம் வந்து பார்வர்ட் பண்றது வீரகுமாரி அதாவது தனித்தனி ஐடியில இருந்து பண்றாங்க இல்லையா ஆமா பண்ணி அவங்க அந்த சங்கத்தோட ஐடியில இருந்து பண்றது இல்ல பண்றது இல்ல இன்டிவிஜுவலான ஐடியில இருந்து பல ஐடியில இருந்து நாடார் மீடியா அப்புறம் மேக பேச்சுராஜன் அவனுடைய ஒரு ஐடியா வச்சிருப்பான் அரசன் ராமச்சந்திரன் ஒரு ஐடியா வச்சிருப்பான் அப்புறம் சிவராம் கிராமணின் ஒரு ஐடி இப்படி பல ஐடிகள் அந்த அந்த குரு அந்த சங்கத்துல யார் யார் இருக்காங்களோ அவங்களோட அத்தனை ஐடியிலையும் இந்த போட்டோவும் வீடியோஸ் போட்டு கேவலமா பட் எவ்வளவு ஒரு பெண்ணும் பாராம அவ்வளவு கேவலமா போட்டிருக்காங்க இதனால நான் வந்து ரொம்ப மன உளைச்சல் பட்டு அஹ் தற்கொலை பண்ற அந்த கண்டிஷன்ல தான் இருந்தேன் ஆனா இப்போதைக்கு எனக்கு வந்து எனக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா அவங்களுக்கு அவளுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணக்கூடாது யாரா சப்போர்ட் பண்ணா அவங்களை போய் நேரடியா மிரட்டுறது அதாவது யா இந்த மாதிரி பண்றீங்க ஒரு பொண்ணோட வாழ்க்கை இந்த மாதிரி சீரழிக்கிறீங்களே அப்படின்னு கேட்டோம்னா அது நீ அவளோட கள்ள புடிச்சனா அந்த மாதிரி ரொம்ப கேவலமா எவ்வளவு வல்கரே பேசணுமோ அவ்வளவு வல்கரே பேசிட்டு இருக்காங்க அது மட்டும் இல்லாம ஒரு என்னுடைய ஒரு பதினாலு வயசு பிள்ளை அந்த பிள்ளைய வந்து கடத்திடுவோம் அந்த பொண்ணுக்கு உயிர் காபத்து அந்த பொண்ணோட வாழ்க்கையை நாங்க சீரழிப்போம் இப்படி நல்லா வந்து அந்த மேக பேச்சுராஜன் அந்த வீரகுமார் இந்த முத்திர மெஸ் இப்படி பேசிட்டு இருக்காங்க இப்போ அடுத்த கட்டமா நீங்க இந்த இப்போ கொடுத்தீங்க மேல்முறையிட என்ன பண்ணிருக்கீங்க இப்ப மேல்முறையீடு வந்து இப்ப வந்து இவங்களுடைய நடவடிக்கைகள் வந்து ரொம்ப மோசமான கண்டிஷன்ல போயிட்டு இருக்கு இவருடைய தொழில் வந்து என்னன்னா என்கிட்ட வந்து பல தடவை சொல்லிட்டு நீ வந்து இங்க மகளிரணியா இருக்கணும் அப்படின்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு பிள்ளைங்கள மட்டும் தான் சேர்க்கணும் சங்கம் நடத்துறீங்களா இல்ல வேற எதுவும் நடத்துறீங்களா அப்படின்னு கேட்டு அப்போ எனக்கு இதெல்லாம் சொல்றீங்க இப்போ எல்லாரும் என்ன தொழில் பண்றாரு உங்க தலைவர் அதுவும் தெரியல அவர் என்ன தொழில் பண்றாருங்கற இது வரைக்கும் எனக்கு தெரியல

பாஸ்கர் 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 தவறானோட பணம் தான் அவங்க மட்டும்தான் அந்த பதவி அதே மாதிரி இன்னொரு தொண்டரணியாரு அவரு ஒரு இரும்பியாவரம் பாக்குறாரு பட் அவர் நைட்டு தான் போறாரு என்ன பண்றாருன்னு தெரியாது ஆமா இப்படிதான் அவங்களுடைய அந்த சங்கத்தினுடைய வேலை தொழில்கள் அது மட்டும் இல்லாம பெண்களை வந்து வலுக்கட்டாயமா ஒரு சில ஏற்கனவே ரெண்டு மூணு நபர்களை பாக்க போனாங்க அப்ப நான் வந்து அப்ப சென்னையில இருந்தேன் அப்ப ஏன் என்னையும் கூப்பிடாம போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நீங்க அதுக்கெல்லாம் ஒத்து வர மாட்டீங்க நாங்க அந்த மாதிரி ஆட்களை தான் கூட்டிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அந்த மாதிரி ஆட்களா எதுக்கு அப்படின்னு கேட்டது என்ன இதுன்னு அது உங்களுக்கு சொன்னா புரியாது அப்படின்னாங்க ஆமா

அப்படின்னு நான் அப்போ சொன்னேன் நான் பொதுவா வந்து அவங்க நான் கெட்டவளா கெட்டவங்களா இருந்தாலுமே என் கூட பயணிக்கும் போது நான் என்ன சொல்லுவேன்னா இல்ல அவங்களுக்கு தெரியாது என் கூட பயணிக்கிறாங்க அவங்க நல்லவங்களா இருக்காங்க அவ்வளவுதான் மற்றவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு இல்ல அவங்க தலைவர் அந்த நம்பர் எனக்கு அனுப்பி விட்டாரு பேசி பழகிடுங்க அப்படின்னு சொல்லி பேசி பழக சொல்றாரு ஆமா சரி சரி அப்படின்னு அவர் என்கிட்ட சொன்னாரு அப்பதான் தெரியுது இவங்களுடைய கேரக்டர் இதுதான் அது மாதிரி பொன்னேரியில ஒரு பொம்பளை ஒரு பிள்ளை அவங்களே அப்படிதான் என்கிட்ட நல்ல பாசமா இருந்தாங்க கடைசியில வீரகுமார் நைட் நேரங்களில் ஃபுல்லா வந்து அவருக்கு வீடியோ கால் பேசுறது ஷேட்டிங் பண்றது அந்த மாதிரி அப்புறம் அந்த அம்மா கேட்டா அதாவது அதை எப்படி சொல்றேன்னு தெரியாது நான் ஒரு பொண்ணா இருந்துகிட்டு அதை வெளியே சொல்றது மிகவும் கேவலமா இருக்கு ஒரு சமுதாயங்கிற பேரை வச்சுட்டு இவ்வளவு ஒரு கேவலமான ஒரு செயலை செய்யற ஒரு இவர் மேல யாருமே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க ஏன்னா நாங்க காவல்துறையார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அவங்களும் எடுக்க மாட்டேங்க அதுக்கு என்ன காரணம் என்னன்னு தெரியல சரி

கம்ப்ளைண்ட் கொடுத்து கேஸ் எடுக்க எடுக்கல உங்க மேல இத மாதிரி வந்து அவதூறு வழக்கு போட்டிருக்கதாகவும் சொல்லணுன்னதாகவும் சொல்றீங்க திருப்பி மேல்முறையீடு என்ன பண்ணீங்க மேல்முறையீடு வந்து இவ்வளவு நாள் நான் பண்ணாம இருந்தேன் எனக்கு வந்து எங்கேயுமே நடவடிக்கை எடுக்கல ஏன்னா எந்த போலீஸ் பார்த்தாலும் அவங்க காசாலையும் அவங்களுடைய அதிகார பலத்தாலையும் பின்னாடி இருந்து பல தொழில் தொழிலதிபர்களும் பல முக்கிய பிரமுகர்களும் இதுல வந்து தலையீடு இருப்பதால எனக்கு எந்த வித நடவடிக்கை எடுக்கல சரி அதன் காரணமாக நான் கொஞ்ச நாள் முடங்கி அப்படியே அமைதியாவே இருந்துட்டேன் சரி நம்ம ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு பாலியல் தொழில் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து பாலியல் தொழில் பண்ணி நம்ம வாழ்க்கை சீரழிக்கணும்னு நினைக்கிறாங்க அவங்களை ஏன் நம்ம விட்டு வைக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தால நான் இப்போ வந்து டிஜிபி ஆபீஸ்க்கு நான் வந்து நானா வந்து எனக்கு அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு தைரியம் வந்துச்சு வந்த பிறகு நான் டிஜிபி ஆபீஸ்ல வந்து மனு கொடுத்திருக்கேன் சோ மனு கொடுக்க வந்து அன்னைக்கு சனிக்கிழமை ஆள் இல்லாத காரணத்தால நான் வந்து தபால் மூலமா நான் அனுப்பியிருக்கேன் சரி இன்னும் மேலும் வந்து அவர் வந்து எனக்கு இந்த இதுக்கு உடனே நடவடிக்கை எடுத்து இந்த குற்றவாளிகளை உடனே கைது செய்து எனக்கும் என்னுடைய குழந்தைக்கும் பாதுகாப்பு கொடுக்கும் வேற இந்த அமைப்பை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க விஷயங்கள சொல்லிட்டீங்க இதே மாதிரி நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பாதிக்கப்பட்டேன் என்னோட இந்த மாதிரி இன்சிடண்ட் எல்லாம் நடந்ததுங்கிறதெல்லாம் பதிவு பண்ணிருக்கீங்க ஏதாவது சமுதாய அமைப்பு சமுதாய அமைப்புங்கிறது வந்து ஒரு சமுதாயத்தை மேல் நோக்கி கொண்டு செல்வதற்கு வேண்டிதான் ஒரு அமைப்பை தொடங்குவாங்க நான் சந்திச்ச வந்த தலைவர்கள் எல்லாம் அப்படிதான் நான் இது வரைக்கும் இப்ப நீங்க சொன்னது எனக்கே புதுசா இருக்கு என்னதான் அந்த அமைப்புல வந்து என்னதான் நடக்குது அது எப்படி சொல்றது ஒரு திருவிழாக்கள் வந்தேன்னா ஒரு பேனர் போடுவாங்க ஒரு போஸ்ட் ஓட்டுவாங்க அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா நீ ஆயிரம் குடு நீ ரெண்டாயிரம் குடு அப்படின்னு ஒவ்வொருத்தையும் வாங்குவாங்க போடுறது இதுதான்

அதாவது இந்த சங்கத்தை பற்றி என்ன சொல்றதுன்னா அதாவது நான் வந்து இந்த சங்கத்துக்கு பல முறை பல லட்சங்களை இழந்திருக்கேன் சரி அதாவது என் சொந்த காசு போட்டு நான் இழந்துட்டேன் அது மட்டும் இல்லாம பாலியல் தொல்லைக்கும் ஆளாக்கி நான் வந்து பல துன்புறுத்தலுக்கும் நான் ஆளாக்கி மன உளைச்சலுக்கும் நான் ஆளாய் மென் எவ்வளவு மென்டலி எனக்கு எவ்வளவு டார்ச்சர் கொடுக்குமோ அவ்வளவு டார்ச்சருக்கு நான் ஆளாயிருக்கேன் ஆனால் சமுதாய சமுதாய உறவுகளுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் எந்த பெண்களும் இவர்களுடைய பதிவை பார்த்தோ இந்த தமிழ்நாடு நாடாளுசங்கம் அந்த முத்துரமேசம் நடத்துற இந்த சங்கத்துக்கோ எக்காரணம் கொண்டும் உறுப்பினராகவோ இல்ல இதுல எந்த இதுக்கும் பயணிக்காதீங்க எனக்கு ஏற்பட்ட நிகழ்வு கண்டிப்பாக உங்களுக்கு நிகழும் இதுல எந்த வித மாற்றமும் கிடையாது இவர் வந்து முழுக்க முழுக்க பாலியல் தொழில் தான் பண்றாரு முத்திரமேசு ஏன் என்ன வைத்து இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு பிள்ளைகளா கொண்டு வர சொன்னான் அப்படி கொண்டு வந்து அவன் வந்து அப்படி கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த சங்கத்துல பயணிக்க முடியும் இல்ல இந்த சங்கத்துல பயணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி என்ன மீண்டும் மீண்டும் எனக்கு டார்ச்சர் கொடுத்து என்ன டார்ச்சர் கொடுத்து பண்ணியிருக்காங்க தயவு செய்து பெண்கள் இந்த யாருமே வந்து மனவளைச்சல் நீங்க உருவாக்காதீங்க சொந்தங்களே இப்ப வந்து நம்ம வந்து ஒரு பெண்மணி நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி ஒரு சங்கத்துக்கு அதாவது சமூக சேவை செய்யணுங்கிறதுக்கு வேண்டிட்டு ஒரு ஆர்வமா போனவங்களோட நிலைமை இதுதான் இந்த சங்கத்தால பாதிக்கப்பட்ட இவங்க இன்னும் நிறைய பேர் வந்து என்கிட்ட போன் பண்ணி பேசியிருக்காங்க நடட்டுடையில பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க எனக்கும் கொலை மிரட்டு விடுறாங்க நேத்து ஒருத்தர் ஆடியோல பேசி அனுப்பிச்சிருக்காங்க ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பார்க்கல இந்த மாதிரி நிறைய நம்ம பார்த்துட்டோம் எனக்கும் ஒரு மிரட்டல் விட்டுருக்காங்க இதை மாதிரி வந்து நீங்க வந்து பதிவு எடுக்க கூடாது பதிவு எடுத்தா நாங்க அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம்னு சொல்லி ஆடியோ பதிவு பண்ணியிருக்காங்க சரி வரட்டும் பார்ப்போம் தொடர்ந்து இந்த நீ இந்த விஷயங்களை நிறைய பேர் என்கிட்ட பேசணும்னு சொல்லியிருக்காங்க அனைவரிடத்துமே நம்ம வந்து பேட்டி போகிறோம் அனைவரோட தகவலும் உங்களுக்கு வந்து நாடாட்டு மூலமா கொடுக்க போறோம் தொடர்ந்து நாடாட்டுடையுடன் இணைந்திருங்கள் நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க